அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கனடாவில் வந்தான சொப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லாரக்கீரை இது. இது வந்து இந்த கொடி, வேர், இலை எல்லாமே க்ளீனாக கழுவிட்டு இதில் பலவிதமான ரெசிபிஸ் செய்யலாம். ஒன்று ரெண்டு இல்லை, எக்கச்சக்கமான ரெசிபி செய்யலாம். இந்த ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அது சட்னி செய்யலாம், துவையல் செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம், அப்படி பலவிதமான ரெசிபிகள் செய்யலாம். இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, மூளை குறைபாடு, மூளை வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதேமாதிரி இந்த மூளை ஞாபக சக்தி அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு இதில் அதிகமான சத்து இருக்குது. அதாவது மூளை வளர்ச்சி யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்களாம் நிறைய சாப்பிட்லாம். அடுத்து ஸ்கூலில் வந்து படிக்கிற பசங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஞாபகம் யாரெல்லாம் வந்து கம்மியாக இருக்கோ அவங்களாம் நிறையவே சாப்பிட்லாம். ஞாபக சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பல விதமான பிபிக்கு, சுகருக்கு, பல விதமான நோய்க்கு, பல விதமான நோய் சக்தி, அப்படி பல விதமான இது நன்மைகள் சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகிறாங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நீங்கள் ஒரே ரெசிபி இல்லைங்க, ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படியே வந்து பச்சையாகவே ஜூஸ் போட்டு குடிக்கலாம். துவையல், சட்னி, ரெசிபிஸ், சும்மா ரெசிபிகள் செய்யலாம். அதில் அந்த அளவுக்கு மருத்துவம் நிறையவே இருக்குது. கனடாவில் பார்த்தீங்கன்னா மந்தான சொப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் இது வந்து இப்போ நம்ம ஒரு முடத்தான் வந்து தோசை செஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கான சட்னி ரெசிபி தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ரெசிபி வந்து செய்யலாம். இப்போது வந்து நம்ம வேறு மசாலா ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். இது வந்து ஒரு கட்டு வந்து 20 ரூபான்னு விற்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கட்டாக கட்டி கொடுத்துருந்தாங்க, 20 ரூபான்னு வாங்கிட்டு இருக்கோம். வேரோடு இருக்குது. இது அப்படியே முளை வைக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வேரோட சேர்த்து அப்படியே முளைய வச்சிங்கன்னா க்ளீனாக முளைஞ்சி நிறைய முளைஞ்சி வரும். நம்ம அந்த வேர் பகுதி வந்து மண்ணுலாம் சுத்தமாக க்ளீனாக கழுவிட்டு இந்த கொடி, இலை எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே க்ளீனாக வதக்கிட்டு ஒரு சூப்பராக ஒரு சட்னி ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இது கீரை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது இலை எப்படி இருக்கு பாருங்கள். ஞாபக சக்தி ரொம்ப நல்லது, மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அது மூளை வளர்ச்சிக்கு படிக்கும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஞாபக சக்தி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமா அது சாப்பிட்றதால. அதனால் ஸோ அந்த இது விற்கிறவங்களே சொல்கிறாங்க, ஞாபக சக்தி ரொம்ப நல்லது, பிபி சுகர் நல்லது, பல நோய் சக்தி அதிகமாக இருக்குது, படிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்டன்ட்டு, இந்த அக்கௌண்ட் வந்து கணக்கு எழுதுறவங்க, அவங்கவுங்க ஞாபக சக்தி உள்ளவங்க எல்லாருக்குமே ஞாபக சக்தி ஆகணும். அவங்களாம் வந்து நிறைய இதை சாப்பிட்லாம். அவ்வளோ நன்மை நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ இதை ரெடி பண்ணி இந்த வேர்லாம் லைட்டாக அந்த மண்ணெலாம் இருக்கும், அந்த மண்ணெலாம் க்ளீனாக கட் பண்ணிட்டு க்ளீனாக வந்து இது செஞ்சிடலாம் இப்போ. ஓகே,
அப்புறம் இந்த பல்லாரக்கீரை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. வந்தான சூப்புன்னு சொல்கிறாங்க பேர் இருக்குது. இந்த கீரை வந்து கொடி, காம்பு எல்லாமே போடலாம். வேர் ஒன்று க்ளீனாக மண்ணெலாம் கழுவிட்டு சுத்தப்படுத்துருங்க. தாளிக்கு வந்து கடுகலப்பு, இஞ்சி, பூண்டு, உப்பு, தேங்காய், காஞ்ச தேங்காய் வந்து ஒரு 3 பீஸ் எடுத்திருக்கோம். இப்போ தேவையான காரம், புளி ஒரு சின்ன ஒரு 4 பல் புளி எடுத்திருக்கோம். 2 பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க. இதை வச்சு க்ளீனாக வந்து ரெடி பண்ணலாம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுடலாம். எல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் போட்டாச்சு. இது காஞ்சி போன தேங்காய் வந்து ஒரு 3 பீஸு, பச்சை மிளகாய், அடுத்து வந்து ஒரு புளி ஒரு 3 பல் எடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா தேவையான உப்பு, பூண்டு, இஞ்சி.
அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலை, இது சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த கருவேப்பிலை எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லது. நல்லா முடி நல்லா வளரும், முடி கொட்டாது. அதே நேரத்தில் முடி கருகருன்னு வளரும். சூப்பர். முடிக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இந்த கருவேப்பிலை நிறைய இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இலை வந்து சின்ன சின்னதாக இருக்கும். மற்ற சில இலை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இலையாக வரும். இது சின்னதாக இருக்கும். இந்த கருவேப்பிலையில் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது அந்த பூண்டு மசாலா எல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இப்போது இந்த பல்லாரக்கீரை வண்ணான தொப்புன்னு சொல்கிறாங்க, இதை அதில் போட்டுக்கலாம். போட்டு அது கூடவே நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாங்க. இது நல்லா ஃபுல் ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் ஆற வைக்கணும். ஆற வச்சு மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். ஓகேங்களா? ஒரு ஹெல்த்தியான vallarai chutney சூப்பராக நம்ம பன்னெண்டு தோசை செய்யறதுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படியே அரைச்சிட்டு க்ளீனாக தாளிச்சிட்டா போதுங்க. அப்படியே சூப்பராக சாப்பிட்றலாம். அது நல்லா வதங்கிடுச்சு. அப்படியே வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஓகேங்களா?
பாருங்கள், பல்லாரை அந்தான சூப்புன்னு சொல்லுவாங்க கானாவில். இந்த கீரை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அப்படியே க்ளீனாக மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், பல்லாரை கீரை வந்து ஒரு சட்னி ரெசிபி க்ளீனாக செஞ்சிட்டோம். அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி தாளிச்சிடலாம். ஓகேங்களா? vallarai chutney துவையல் ரெடி பண்ணிட்டோம். லைட்டாக அந்த மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றணுமா, அந்த தண்ணி கலக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தது, உப்பு கரெக்டாக போட்டுங்க. டேஸ்ட்டு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்புறம் கட்டியாக தான் ஜாஸ்தியாக சூப்பராக கட்டியாக செஞ்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கரண்டி வச்சு அப்படியே தாளிச்சிடலாம். பாருங்கள், குட்டி கரண்டி வச்சு தாளிச்சிடலாம். இப்போது சட்னி நல்லா க்ளீனாக கலக்காச்சுங்க, கட்டியாகவே இருக்குது. இதே நீங்கள் தேவைப்பட்டால் அப்படியே நீங்கள் பெரிய வானலில் வந்து தாளிச்சிட்டு அப்படியே ஊற்றி கூட கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன், அதனால தேவையில்லை. லைட்டாக என்ன ஃப்ரை பண்ணிங்கன்னா தாளிக்கும் போது இதை ஊற்றி 2 நிமிஷம் க்ளீனாக வதக்கிட்டு அப்படியே க்ளீனாக இறக்கி வச்சுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கருவேப்பிலை, கடுகு ஒளிகள் மட்டும் எடுத்துக்கலாங்க. இப்போ அப்படியே க்ளீனாக வந்து பாருங்கள், எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு, போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிச்சு போய் கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டு அப்படியே சட்னி தூக்கி வச்சிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில். அவ்வளோதாங்க, சூப்பரான பந்தான சொப்பு பல்லாரைக்கீரை ரெடி ஆகிடுச்சு. அருமையான டேஸ்ட்டு. ஓகேங்களா? இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். மூளை வளர்ச்சிக்கு, மூளை குறைபாடு உள்ளவங்களுக்கு, இந்த அக்கௌண்டண்ட்டுக்கு, மற்றபடி ஆஃபீஸ் வேலை போகிறவங்க எல்லாருக்குமே வந்து மூளை படிக்கிற பசங்கள்லேருந்து எல்லா மூளை வளர்ச்சிக்கு ஞாபக சக்தி அதிகமாகிறதுக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்கும் இந்த கீரை. ஓகேங்களா? நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குது, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது, ஞாபக சக்தியில் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகே வாஸ், நம்ம அப்படியே வந்து முரடந்த தோசை ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே போட்டு சாப்பிட்டு பார்த்தலாம் க்ளீனாக எப்படி இருக்குன்னு.
அப்படியே கலந்துடலாம். இதை ஒன்றா கலந்துட்டு மூலிகை முறை அந்த தோசையோட இந்த ஞாபகசக்தி மூலிகை செடியோட அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஓகே
பாருங்கள், சட்னி தோசையும் ஒரே கலரில் பாருங்கள். வல்லாரை துவையல் சட்னி செஞ்சுருக்கோம், முடக்கத்தான் மூலிகை செடி தோசை செஞ்சுருக்கோம். ரெண்டும் ஒரே கலரில். ஓகேங்களா? நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருமையான புட்டு, ரொம்ப ஹெல்த்தியான புட்டு கூட. பல விதமான நன்மை நிறைய இருக்குது. மூட்டு வலி, முடக்குவாதம், உடம்பு வலி எல்லாத்துக்கும் கேட்கும் இது. இது ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு, பிபி சுகருக்கு எல்லாம் அதிகமாக அருமையான ஒரு ரெசிபி இது. இது கனடாவில் வந்தான சூப்புன்னு சொல்கிறாங்க. முதல்ல பல்லாரக்கீரை. இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய எக்கச்சக்கமாக ஏராளமாக இருக்குது. அதனால் அடிக்கடி பயனுள்ளதாக க்ளீனாக வந்து உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக, உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம சாப்பிடலாம். இன்றைக்கி இதை ஊற்றியாச்சு. ரெண்டும் ஒரே கலரில் தெரியுதுங்களா? துவையலும் அடுத்து சட்னியும் தோசையும் ஒரே கலரில். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகே.